வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்களில் உள்ள அத்தியாயங்கள், அந்த சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் சரித்திரத்தை பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் பஞ்சதசோத்தர சததம சர்க்கா, சர்க்கமானது 115. விபீஷணாபிஷேகா. ஸ்ரீ ராமபிரான் தன்னுடைய இளைய சகோதரர் லக்ஷ்மணனை பார்த்து கூப்பிட்டு விபீஷணனுக்கு அபிஷேகம் செஞ்சு முடிசூட்ட சொன்னாராம் என்கிற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய விதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः.
ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் பஞ்ச தசோத்தர சததம சர்க்கா, சர்க்கமானது 115. விபீஷணாபிஷேகா, அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகத்தில் இருக்கக்கூடிய மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் தர்மம் என்றால் என்ன என்பதை எடுத்துரைத்த ஸ்ரீ ராமபிரான் தன்னுடைய இளைய சகோதரராகப்பட்ட லக்ஷ்மணனை அழைத்து அரக்கமன்னன் ராவணனுடைய தம்பியாகப்பட்ட அறநெறியிலேயே இருக்கக்கூடிய விபீஷணனுக்கு அபிஷேகம் செய்து முடிசூட்ட சொன்னாராம். தே ராவணவதம் திருஷ்டுவா தேவகந்தர்வ தானவாக ஜக்முஸ்வை ஸ்வைர் விமானஸ்தே கதயந்த சுபாகதாக. ராவணனுடைய வதத்தை அந்த யுத்த களத்திலேயே வந்து ரொம்பவும் பிரமாதமாக கண்குளிர பார்த்த தேவ கந்தர்வ தானவர்கள் எல்லாரும் மங்களகரமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானுடைய வீர பிரதாபங்களை எல்லாம் பிரமாதமாக எல்லாரும் அந்த யுத்த களத்தில் பேசிக்கொண்டு அவரவர்கள் எந்த விமானத்தில் வந்தார்களோ அந்த விமானத்தில் ஏறி அவரவர்களுடைய தேவர்கள் வந்து தேவலோகத்துக்கு போனான், கந்தர்வர்கள் வந்து கந்தர்வ லோகத்துக்கு போனான், தானவர்கள் வந்து தானவர் லோகத்துக்கு போனான். எல்லாரும் அவ இடத்துக்கு போய் சேர்ந்தாலாம். ராவணஸ்ய வதம் கோரம் ராகவஸ்ய பராக்கிரமம் சுயுத்தம் வானராணாம் ச சுக்ரீவஸ்ய ச மந்திரிதம். அதாவது தேவ கந்தர்வ தானவர்கள் வா மூணு பேருமே மகா பராக்கிரமசாலி. அவர்கள் என்ன பண்ணாலும் நம்ம மனதெல்லாம் இதுவரைக்கும் உருக்கி கொண்டிருந்த ராவணன் என்ற அரக்கனாகப்பட்டவன் ஸ்ரீ ராம்பிரானால் வதம் செய்யப்பட்டார் அப்படின்ற அந்த நிகழ்ச்சியையும் ஸ்ரீ ராமபிரானுடைய பராக்கிரமத்தையும் வானரங்கள் அவர்களுடைய போர் திறமையையும் சுக்ரீவனுடைய ஆலோசனைகளையும் ஸ்ரீ ஹனுமான் லக்ஷ்மணன் அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஸ்ரீ ராம்பிரான் மீது இருக்கக்கூடிய அந்த உறுதியான பக்தி மற்றும் அவர்களுடைய வீரத்தை பற்றியும் இவா எல்லாரும் என்ன பண்ணாலும் தேவ கந்தர்வ தானவர்கள் எல்லாரும் பேசிக்கொண்டே அப்படியே எந்த இடத்துலேருந்து வந்தாலோ அந்த இடத்துக்கே திரும்பி சென்றாலாம்.
அனுராகம் ச வீரியம் ச மாருதேர் லக்ஷ்மணஸ்ய ச கதயந்தோ மகாபாக ஜக்மூர்கிருஷ்டோ கிருஷ்டா யதாகதம். ராகவஸ்து ரதம் திவ்யம் இந்திரரதத்தம் சிகிப்பிரபம் அனுஜ்ஞாய மகாபாகோ மாதலிம் பிரத்யபூஜயது. தனக்கு வெற்றியானது கிடைத்து விட்டது அப்படின்ற அந்த ஒரே ஒரு சந்தோஷத்தில் முகப்பொலிவோட இருந்த ஸ்ரீ ராமபிரான் இந்திரனால் தேவேந்திரனால் அனுப்பப்பட்டதும் அக்னியை போல கொஞ்சம் கூட மாசற்ற ஒளியாக இருக்கக்கூடியதுமான அந்த ரதமானது திரும்பி இந்திரலோகத்துக்கே தேவலோகத்துக்கே போவதற்கு விடை கொடுத்தாராம். அவர் விடை கொடுத்த உடனேயே அந்த தேருடைய சாரதி இருக்காரனோ மாதலி, அவரை பலவாறாக ரொம்பவும் பாராட்டினாராம் ஸ்ரீ ராமபிரான். தேவலோகத்துக்கு ஸ்ரீ ராமபிரானால் விடை கொடுக்கப்பட்ட உடனேயே இந்த இந்திரனுடைய தேரோட்டி மாதலியானவர் அந்த உத்தமமான அந்த ரதத்தில் ஏறிண்டு தேவலோகத்துக்கு வந்து புறப்பட்டு சென்றாராம். ராகவே நாபிய லுக்ஞாத்தோ மாதலி சக்கரசாரதி திவ்யம் தம் ரதமாஸ்தாய திவமே வாருரோஹசா பரிஷ்வஜ்யச சுக்ரீவம் லக்ஷ்மணேன பிரசோதிதா பூஜ்யமானோ ஹரிஸ்ரேஷ்டை ஆஜகாம பலாலயம். இந்த தேவர்களுக்கு இந்திரனுக்கு சாரதியாக இருக்கக்கூடிய மாதலி தேவலோகத்துக்கு புறப்பட்டு சென்றதுமே ஸ்ரீ ராமபிரான் என்ன பண்ணாராம், ரொம்பவும் அவருடைய மனசானது நிறைந்து இருந்தவராக வானரங்களுக்கே மன்னனாக இருக்கக்கூடிய சுக்ரீவனை தன்னுடைய மார்போட தழுவி கொண்டாராம். சுக்ரீவனை வந்து ஆலிங்கனம் செய்து கொண்ட ஸ்ரீ ராமபிரானை வானரங்கள்லாம் ரொம்பவும் மிகவும் போற்றினாளாம். ஸ்ரீ ராமபிரான் வாழ்க, ஸ்ரீ ராமபிரான் வாழ்கன்னு சொன்னாலாம். அப்போது லக்ஷ்மணனாகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரானுக்கு நினைவுபடுத்தினாராம். நினைவுபடுத்திட்டு ஸ்ரீ ராமபிரானை தன்னுடைய படைகள்லாம் தங்கியிருந்த அந்த இடத்துக்கு அவரை கூட்டுண்டு வந்து சேர்ந்தாராம், அழைத்து வந்து சேர்ந்தாராம் லக்ஷ்மணன்.
அப்ரவீஷ ததா ராம சமீப பரிவர்த்தினம் சௌமித்ரீம் சத்வச சம்பன்னம் லக்ஷ்மணம் தீர்த்ததேஜசாம். அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்த உடனேயே இந்த படை வீரர்கள்லாம் இருக்கிறது வந்து சேர்ந்த உடனேயே அருகில் நின்று கொண்டிருந்தோம் வீரம் நிறைந்தவருமான சுடர்விட்டு பிரகாசிக்கக்கூடிய சுமித்திரை தேவியாரினுடைய புதல்வனாகப்பட்ட லக்ஷ்மணனை வந்து அவனை பார்த்து ஸ்ரீ ராமபிரான் சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, விபீஷணம் இமம் சௌமியா லங்காயம் அபிஷேஷயா அனுக்கிருதம் ச பக்தம் ச மம சைவோபகாரிணம். இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணனை பார்த்து, அப்பா செல்வனே, நீ உடனடியாக இலங்கைக்கு சென்று இந்த விபீஷணனுக்கு போய் முடிசூட்டுவாயாக, அதை முடிசூட்டி விட்டு வா. இலங்கைக்கு சென்று இவன் வந்து இந்த விபீஷணன் இருக்கானே, என்கிட்ட ரொம்பவும் பேரன்பு கொண்டவன், என்னை வந்து சரணாகதி அடைஞ்சவன் லக்ஷ்மணா, என் பேரில் வந்து ரொம்பவும் பக்தி உடையவன் வேற அவன். எனக்கு இந்த ராவணனை வந்து வதம் செய்கிறதுல ஏகப்பட்ட உபகாரம் செஞ்சவன் வேற அப்படின்னாராம். விபீஷணனை பற்றி லக்ஷ்மண பெருமாள்கிட்ட ஸ்ரீ ராமபிரான் சொன்னாராம். ஏஷமே பரமகாமோ யதீமம் ராவணானுஜம் லங்காயாம் சௌமிய பசியமம் அபிஷிக்தம் விபீஷணம். இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணனை பார்த்து, தம்பி, இந்த ராவணன் இருக்கானோ அவனுடைய இளைய சகோதரராகப்பட்ட விபீஷணன், அவனை அழைத்து கொண்டு உடனடியாக இலங்கைக்கு சென்று அவனுக்கு முடிசூட்டுவாயாக. ஆட்சி பொறுப்பை வந்து விபீஷணன் ஏற்றுக்கொண்டதை நான் பார்த்து, அப்படி நான் பார்ப்பேனாகில் என்னுடைய மனசானது உள்ளமானது நான் என்ன என் மனசில் நினைச்சேனோ என்னுடைய விருப்பமானது கண்டிப்பாக நிறைவேறும் லக்ஷ்மணா அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான் லக்ஷ்மணன் கிட்டக்க. ஏவமுக்தஸ்து சௌமித்ரி ராகவேண மகாத்மனா ததே யுக்த்வா தூ சங்கிருஷ்டா சௌவர்ணம் கடமாததே.
இந்த மாதிரி மகாத்மாவாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் ஆணையிட்ட உடனேயே லக்ஷ்மணன் என்ன பண்ணாராம், மிகவும் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்து, அண்ணா, தாங்கள் என்ன செய்ய என்னை செய்ய சொன்னீர்களோ அந்த ஆணைப்படி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்க குடங்களை எல்லாம் கொண்டு வந்தாராம் ஸ்ரீ லக்ஷ்மண பெருமாள். ஏன் ஒரு குடம் இருந்தால் போடாத அபிஷேகத்துக்கு, தங்க குடங்களை எதுக்கு கொண்டு வந்தார் ஏகப்பட்டதா? அதை பற்றி அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். தங்கடம் வானரேந்திரனாம் ஹஸ்தே தத்வா மனோஜவான் ஆதிதேச மகாசத்வான் சமுத்திரச லீலானையே. அந்த கலசங்களை எல்லாம் ரொம்பவும் அதி விரைவாக செயல்படக்கூடிய பேராற்றல் உடையவர்களுமான வானரோத்தமர்கள்லாம் என்ன பண்ணாலாம், வானரங்கள்லாம் கையில் எடுத்துட்டாலாம். கையில் எடுத்துட்டு அந்த கடல்லேருந்து புனித நீர் கொண்டு வர வழி ஏன் எல்லாரும் போயிட்டு அந்த கடல்லேருந்து புனித நீர் எடுத்துட்டு வாங்கோ அப்படின்னு ஸ்ரீ லட்சுமண பெருமாள் எல்லாருக்கும் வானரங்களுக்கு கட்டளை இட்டாராம். அதே சீக்கிரம் ததோ கத்வா வானரஸ்து மகாபலாக ஆகதாஸ் தஜ்ஜலம் கிருஹ்யா சமுத்ராத் வானரோத்தமாக ததஸ்த்வேகம் கடம் கிருஹ்யா சம்ஸ்தாபிய பரமாசனே கடேன தேன சௌமித்ரீர் அபியசிஞ்சத் விபீஷணம் லங்காயாம் ரக்ஷசாம் மத்தியே ராஜானம் ராமசாசனாத் விதினா மந்திரதிருஷ்டேன சுகிருத் கணசமாவிருத்தம். இந்த மாதிரி லக்ஷ்மண பெருமாள் ஆணையிட்ட உடனே வானரோத்தமர்கள்லாம் என்ன பண்ணாலாம், மகாபலசாலியாக இருக்கக்கூடிய வானரங்கள் வெகு விரைவாக சென்று அந்த தங்கக்குடத்தில் வந்து கடல் ஜலத்தை, அதாவது கடல் நீரை வந்து நிரப்பிக்கொண்டு திரும்பி வந்து லக்ஷ்மண பெருமாள்கிட்ட வந்து சேர்ந்தாலாம். அதுக்கப்புறம் ஒரு குடத்தை வந்து உயர்ந்த ஒரு ஆசனம் பீடம் அதில் வந்து அதை வச்சு இந்த கத்திரிய வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள மந்திரங்களை எல்லாம் அந்த அந்த கடத்தில், அதாவது கடம்னாக்க குடம் இருக்கக்கூடிய ஜலத்தில் பூஜையை பண்ணி அந்த குடத்து ஜலத்தையே இலங்கையில் வந்து அரக்கர்கள் எல்லாரும் ஏகப்பட்ட பேர் சூழ்ந்திருக்கிற அந்த இடத்துல, அதே போல் ஸ்ரீ ராமபிரானுடைய நண்பர்கள், அரக்கன் விபீஷனுடைய நண்பர்கள் எல்லாரும் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மண பெருமாளுக்கு என்ன கட்டளை இட்டாரோ அந்த கட்டளைப்படி வேதங்களில் எப்படியானது ஒரு க்ஷத்திரிய தர்மத்துக்கு முடிசூட்ட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் முறையாக விபீஷணனுக்கு லக்ஷ்மண பெருமாளானவர் அபிஷேகம் செய்து வைத்தாராம். அபியசிஞ்சஸ்ததா சர்வே ராட்சசா வானராஸ்ததா பிரகர்ஷமதுலம் கத்வா துஷ்டுவூ ராமமேவகி. இந்த மாதிரி லக்ஷ்மண பெருமாள் வந்து அபிஷேகம் பண்ணி முடித்த உடனேயே லக்ஷ்மண பெருமாளை தொடர்ந்து அரக்கர்களும் வானரர்களும் விபீஷணனுக்கு அபிஷேகம் செய்தார்களாம். அந்த மாதிரி அபிஷேகத்தை பண்ணிவிட்டு எல்லோரும் பேரானந்தம் அடைஞ்சாலாம். உடனடியாக எல்லாரும் அரக்கர்களும் சரி வானரங்களும் சரி எல்லாரும் ஸ்ரீ ராமபிரானை போற்றி அவரை ஸ்ரீராமா ராமா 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 ராமான்னுட்டு அதையே சொல்லியிருந்தாலாம். அந்த மந்திரத்தையே ராமா ராமான்ற அந்த ஒரு மந்திரத்தையே சொல்லியிருந்தாலாம். தஸ்யாமாத்யா ஜக்ருஷிரே பக்தாயே சாஸ்ய ராட்சசாக திருஷ்டாவாபிஷிக்தம் லங்காயாம் ராட்சசேந்திரம் விபீஷணம். ராட்சசர்களுக்கே பெருந்தகையாக இருக்கக்கூடிய விபீஷணன் இலங்கை மன்னராக முடிசூட்டப்பட்டதை வந்து அந்த இலங்கை பட்டணத்தில் இருப்பவர்கள் அனைவரும் பார்த்து, அப்போ முடிசூட்டும் போது யார் யார் இருந்தால் பக்கத்தில்? ஏற்கனவே விபீஷணனுக்கு 4 அமைச்சர்கள் இருந்தார்கள் இல்லையா? அந்த 4 அமைச்சர்கள், அதை விட விபீஷணன் அவர்கிட்ட ரொம்பவும் அன்பு செலுத்தக்கூடிய அனைவரும் என்ன பண்ணாலாம், அரக்கர்கள்லாம் ரொம்பவும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தாளாம்.
ச தத்ராஜ்யம் மகத்பிராபிய ராமதத்தம் பீஷணः பிரகிருதி சாந்தயித்வா ச ததோ ராம உபாகமத். உடனே விபீஷணன் ஸ்ரீ ராமபிரானால் கொடுக்கப்பட்ட இந்த செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய இலங்கை பட்டணத்தினுடைய பேரரசை அடைந்து தன்னுடைய அங்கே வந்து ஏகப்பட்ட அரக்கர்கள் எல்லாம் எழுந்திருந்தாலும் அவாவா புள்ள கணவன் எல்லாரையும் இழந்தவா எவ்வளோ பேர் இருப்பா. அந்த உற்றார் உறவிகள் எல்லாம் இழந்திருந்த குடிமக்களுக்கு, இலங்கை பட்டண குடிமக்களுக்கு போய் நேராக முதல்ல ஆறுதல் சொன்னாராம். ஆறுதல் சொல்லிவிட்டு மறுபடியும் என்ன பண்ணாராம் விபீஷணன், ஸ்ரீ ராமபிரானை வந்து சேர்ந்தாராம். அவர் வரும்போது அந்த ராமபிரானை பார்க்கறதுக்கு வரும்பொழுது அந்த ஊரில் இருக்கிற மக்கள்லாம் என்னென்னலாம் கொடுத்தாங்கிறது இப்போ தான் சொல்கிறார். அந்த மக்கள்லாம் என்ன கொடுக்குறான்றதை பார்ப்போம். அக்ஷதான் மோதகான் லாஜான் திவ்யா சுமனஸ்ததா ஆஜகிருத சங்கிருஷ்டா பௌராஸ்தஸ்மை நிசாசராக சதான் கிரகீத்வா துர்தர்ஷோ ராகவாய நவேதயத் மங்கல்யம் மங்களம் சர்வம் லக்ஷ்மணாயச வீரியவான். இவ விபீஷணன் வந்து முடிசூட்டிக் கொண்டு ஸ்ரீ ராமபிரானை பார்ப்பதற்காக இலங்கை பட்டணத்தில் நடபாதியாக வந்துட்டுருக்கார். அவர் வரும்பொழுது அந்த இலங்கை பட்டணத்தில் நகரத்தில் வசிக்கக்கூடிய அரக்கர்கள்லாம் விபீஷணனுக்கு என்ன பண்ணாலாம், மந்திராட்சதை, மோதகங்கள், மோதகங்கள்னா கொழுக்கட்டை, பொறி, ரொம்பவும் பிரம்மாண்டமாக வாசனை வீசக்கூடிய மலர் மாலைகள் எல்லாத்தையும் சந்தோஷத்தோடு கொண்டு வந்து கொடுத்தாலாம். அதை எல்லாத்தையும் அறநெறியிலேயே இருக்கக்கூடிய யாராலையும் வெல்ல முடியாமல் இருக்கக்கூடிய விபீஷணன் இந்த அரக்கர்கள்லாம் கொடுத்ததை எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு மங்களமான அந்த மங்கள பொருள்கள் எல்லாத்தையும் அனைத்தையும் ஸ்ரீ ராமபிரானிடமும் லக்ஷ்மணனிடமும் சமர்ப்பித்தாராம். கொண்டு வந்து இதெல்லாம் வந்து என்னுடைய அரக்கர்கள் கொடுத்துருக்கா, என் நாட்டு மக்கள் கொடுத்துருக்கா, இது அத்தனைக்கும் காரணம் நீங்கள் தான், அதனால் இது எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு கொண்டு வந்து விபீஷணன் கொடுத்தாராம்.
கிருதகாரியம் சமிருத்தார்த்தம் திருஷ்டுவா ராமோ விபீஷணம் பிரதிச்சக்ராக தத்சர்வம் தஸ்யைவ பிரியகாமியயா. உடனே ஸ்ரீ ராமபிரான் என்ன பண்ணார்? இந்த மாதிரி விபீஷணன் இந்த மாதிரி ஒரு காரியத்தை வெற்றிகரமாக முடித்து அவருக்கு முடிசூட்டியாச்சு அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷத்தில் தன்னுடைய விருப்பமானதை கைகூடி போச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருப்பதை பார்த்துட்டு இந்த விபீஷணனாகப்பட்டவன் திருப்தி அடைய வேண்டும் இல்லையா, அவனும் திருப்தி அடையணுமோ மனசு. அதற்காக அவன் எடுத்துட்டு வந்த விபீஷணன் கொண்டு வந்த அனைத்து மங்கள பொருட்களையும் எல்லாத்தையும் தான் வந்து வாங்கிண்டாராம், அதை ஏற்றுக்கொண்டாராம் ஸ்ரீ ராமபிரான். தத சைலோபமம் வீரம் பிராஞ்சலிம் பார்ஸ்வதஸ்திதம் அப்ரவீத் ராகவோ வாக்கியம் ஹனுமந்தம் பிளவங்கமம். அதுக்கப்புறமா என்ன நடந்தது அந்த இடத்துல? ஸ்ரீ ராமபிரானுக்கு அருகாமையிலேயே இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு ஒரு மலை போல அசையாமல் இருக்கக்கூடிய வானரங்களிலேயே மகா வீரராக இருக்கக்கூடிய வாயுபுத்திரனாகப்பட்ட ஸ்ரீ அனுமாரை பார்த்து ஸ்ரீ ராமபிரான் சொன்னாராம். என்ன சொன்னார் அனுமார்கிட்டக்க? அனுமான்ய மகாராஜம் இமம் சௌமிய விபீஷணம் கச்ச சௌமிய புரியம் லங்காம் அனுஜாபிய யதாவிதி. இப்போ ஸ்ரீ ராமபிரான் அனுமாரை பார்த்து சொல்கிறார், என்னுடைய அன்புக்கு உரியவனே. எப்படி சொல்கிறார் பாருங்க. இதோ இங்கே நிற்கிறானே பேரரசன் விபீஷணன், அவங்கிட்டக்க நான் சொல்லக்கூடிய இந்த செய்தியை வந்து தெரிவித்து விட்டு இலங்கை மாநகரத்தினுடைய மன்னனாகப்பட்ட விபீஷணன் கிட்ட நீ வந்து அனுமதியை பெற்றுக்கொண்டு இலங்கை நகருக்குள்ள உடனடியாக நீ போயே ஆக வேண்டும் அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான் அனுமார்கிட்டக்க. பிரவேசிய ராவண கிரகம் விஜயேனாபின் அந்தியசா வைதேகியமாம் குசலினம் சசுக்ரீவம் சலக்ஷ்மணம் ஆசக்ஷ்வ ஜெயதாம் சிரேஷ்டா ராவணம் ச மயாகதம்.
ஸ்ரீ ராமபிரான் சொல்றார், ஹனுமாரே, உடனடியாக நீங்கள் வந்து ராவனுடைய மாளிகைக்கு சென்று என்னுடைய தர்மபத்தினி பாரியாளாகப்பட்ட மகா பதிவிரதை வைதேகி கிட்டக்க நடந்த இந்த வெற்றியெல்லாம் சொல்லிவிட்டு அவளுடைய மனமானது மகிழ்ச்சி அடைந்து நானும் சுக்ரீவ லக்ஷ்மணர்களும் நலமாக இருக்கிறோம் அப்படின்னுட்டு சீதா பிராட்டியார்கிட்ட போய் மைதிலி கிட்ட போய் சொல்லு. ஹனுமானே, நீ வந்து வெற்றிக்கே மூல காரணம் நீ தான். எப்படி சொல்றார் பாருங்க, வெற்றிக்கே மூல காரணமாக இருக்கக்கூடிய சிறந்த ஒரு வானரன் நீ. நீ வந்து உன்னுடைய சொல்லுனால உன் வாயால இந்த அரக்கனாகப்பட்ட ராவணன் தங்களுடைய பர்த்தாவாகப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் அவரால் கொல்லப்பட்டான் அப்படின்னுட்டு நீ போய் வைதேகி கிட்ட மைதிலி கிட்ட போய் சொல்லு அப்படின்னாராம். பிரியமேதது தாகிருத்தியா மைதில்யாஸ்துவம் ஹரீஸ்வரா பிரதிகிருஹ்ய ச சந்தேசம் உபாவர்த்தித்தும் அர்ஹசி. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் அனுமாரை பார்த்து, நீ வானரங்களுக்கெல்லாம் தலைவனே நீ தான், அதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. இந்த இனிமையான ஒரு செய்தியை என்னுடைய தர்மபத்தினியாகப்பட்ட பாரியாளாகப்பட்ட மகா பதிவிரதை மைதிலி கிட்டக்க தெரிவித்து விட்டு அதற்கு அவள் என்ன பதிலை உன்னிடம் சொல்கின்றாளோ அதையும் நீ கேட்டு தெரிந்து கொண்டு உடனடியாக நீ இங்கே திரும்பி வரணும் அப்படின்னு ஆணையிட்டாராம் ஸ்ரீ ராமபிரான் அனுமாருக்கு. இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே யுத்தகாண்டே பஞ்சசதசோத்தர சததம சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயண யுத்த காண்டத்தில் 115வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்தோ ததாஸ்து.